Praise the Lord பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இன்றைக்கு நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு அவர் என்ன அதிகாரம் கொடுக்குறாருன்னா, மார்க்கு மூன்றாவது அதிகாரத்தில் வியாதிகளை குணமாக்கி பிசாசை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாக இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். யாரு? சீஷர்கள். இன்றைக்கு நம்ம வேதத்தை படித்து தேவனை ஏற்றுக்கொண்ட எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நமக்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் அந்த சாத்தானாய் வந்த பாம்பின் ரூபத்தில் வந்த சாத்தானை எதிர்த்திருந்தாங்கன்னா இன்றைக்கு இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நமக்கு இந்த உலகம் போயிருக்காது. எவ்வளோ பெரிய காரியம் பாருங்க. ஒரு பிசாசை எதிர்க்க முடியாத சுபாவம் இல்லாதபடினால விழுந்து போன சமுதாயமா உலகமா இன்றைக்கு ஆயிருக்கு. ஆனால் இரண்டாம் ஆதாம் அந்த ஆண்டவர் நமக்கு அந்த அதிகாரத்தை அவர் மரிக்கும் முன்பே தன் சீஷர்களுக்கு கொடுத்தார். மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு மறுபடியும் அதை ஊர்ஜிதப்படுத்தினார். அவர் பரமேறும் போது இதே காரியத்தை குறித்து பேசியிருக்கிறார். அதனால இன்னைக்கு பிசாசை துரத்துறது, பிசாசை கட்டுறது நமக்கு தேவையான்னு சொல்லி அநேகர் பயப்படுறாங்க. கண்டிப்பா பிசாசை பெருசா நினைக்கக்கூடாது. ஆனா பிசாசு விழுந்து போன ஒரு வ- வல்லமை உடையவன். அவன் பரலோகத்தில் இருந்தவன், தேவனோடு இருந்தவன். தேவனை தேவன் அவனுக்கு பயங்கரமான ஒரு வல்லமையை கொடுத்திருந்தார். அங்கிருந்து தான் அவனோட இருதயம் தெருக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் ஆகி ஒன்று ஒரு ஒன் தேர்ட் ஆஃப் ஏஞ்சல்ஸ் அவன் இழுத்து பூமியில விழ தள்ளி விழுந்து போனான். அதனால் அது விழுந்து போனது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது அது விழுந்து போனது, ஆனால் அதுக்குள்ள வல்லமை இருக்குது. அந்த வல்லமை தான் உலகத்தை கெடுத்து குட்டிச்சவராக வச்சிருக்கு. இன்றைக்கும் இந்த உலகத்துல துன்மார்க்கர்கள் ஏன் அநியாயம், அக்கிரமம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருடு, ஏன் மக்கள் வந்து நம்ம இருதயத்துல ஒருத்தவங்களை மன்னிச்சிக்க முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல, அவங்க அன்பு அன்பு செலுத்த முடியல, தயவுக்கு பாராட்ட முடியல, இப்படி ஏன் நம்ம பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம்? இது எல்லாம் காரியம் என்ன? பிசாசு தானே. பழத்தை சாப்பிடும் வரைக்கும் பிசாசு ஏ பிசாசினால் ஏவப்பட்டு சாத்தானால் ஏவப்பட்டு அந்த பழத்தை ஏவாள் சாப்பிடும் வரை அவர்கள் குழந்தைகளைப் போல இருந்தார்கள். இன்னைக்கு இந்த உலகம் பிசாசால் மட்டும்தான் அவனுடைய அந்த சத்ருவுடைய இரு அந்த கேட்டின் நிமித்தம்தான் இவ்வளவு தூரம் மனுஷ சமுதாயம் கெட்டு கிடக்கு, துன்மார்க்கம் பெருகி கிடக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம குடும்பத்திலையும் ஒருத்தர் நமக்கு விரோதமாக கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ எழும்பும் போது அவர்களை நம்ம சபிக்கக்கூடாது. அவர்களுக்குள்ளே இருக்கிற சாத்தான் தான் இதை செய்கிறாங்கிறதை புரிந்து கொண்டு ஆவியின் மண்டலத்தில் நம்ம எதிர்க்கணும். எபேசியர் ஆறின்படி ஆவிக்குரிய அந்தகாரக்காரி கிரியைகளை எதிர்த்து நிற்கணும். நமக்கு அதுக்கு தேவனுடைய வார்த்தையின் வசனத்தில் நம்ம பழக்கமுள்ளவங்களா இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்றார், வியாதிகளை குணமாக்கி பிசாசை துரத்து துரத்தணும், பிசாசை எதிர்த்து நிற்கணும். துரத்துறது ரொம்ப முக்கியம். துரத்தாம போகாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிசாசை பார்த்து அப்பால் இப்போ சாத்தானே என்று அவர் சோதிக்கப்படுகிற நேரத்துல சொன்னார். அதே மாதிரி பேதுருவை பார்த்து சொல்றார். பேதுருவை பார்த்துனா பேதுருவை பார்த்துல பேதுருக்குள்ள இருக்கிற சாத்தானை பார்த்து சொன்னார். நீங்க சிலுவையில மறிக்க கூடாதுன்னு பேதுரு சொல்லும் போது உடனடியாக பின்னாக இப்போ சாத்தானை கடிந்து கொண்டார். அதனால் நம்ம கடிந்து கொள்வது சரியே. நம்ம பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற காரியங்களை அறிந்து புரிந்து செயல்பட நமக்கு வசனம் தேவை. நமக்கு அந்த அதிகாரம் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாருன்னு நீங்க அதை நம்பணும். அது.